நண்பர்களே, இப்போ நம்ம வந்து முக்கூடல் ஆட்டு சந்தை அங்கே தான் நம்ம இருக்கோம். இதில் பாருங்கள், முக்கூடல் சொக்கலால் காய்கறி சந்தை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அது வந்து புதன்கிழமை. ஆட்டு சந்தை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆறு டு ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் நடக்கும். இப்போ நம்ம சந்தையினுடைய என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ நம்ம மெயின் ரோட்டு முக்கூடல் அது மெயின் ரோட்டில் இருந்து அங்கேருந்து நம்ம இங்கே தான் வரணும். சந்தையினுடைய என்ட்ரன்ஸ் இது. இது உள்ளே தான் நம்ம போகணும். கூட்டம் பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் இருக்குது. முக்கூடல் சந்தை நல்லா சூப்பராக இருக்குது. அதாவது அதிகமான ஆட்கள் வந்திருக்காங்க நிறைய. இந்த இது அழகான குட்டி. யா கொஞ்சம்
அரியநாயகபுரம். ஒரு கிடா மாதிரி ஒரு பெண் மாதிரி.
நீங்கள் வியாபாரி தானா?
ஆமாம், இது ஆறாயிரம் கொடுக்கணும்.
ரெண்டும் ஆறாயிரம்.
ஆமாம்,
ஒரு குட்டி வந்து மூவாயிரத்துக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கீங்க.
வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு,
ஒரு மணி நேரம் ஆச்சு. யாராவது கேட்டாங்களா?
கேட்கல, இன்னும் விலை வைக்கலை.
கேட்கல, விலை வைக்கல. இங்கே ஒரு அழகான குட்டி இருக்குது.
ஆ பேசுப்பா.
கிடாமரியா பொன்மரியா?
கும்மரி.
பொன்மரி. எத்தனை மாதம் இருக்கும்? பல் போட்டதா?
ஆ, பல்பாடு பல் தந்தது.
எத்தனை பல்லு?
பல் பூரா தந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு.
ஆ
அப்படியா? குட்டி சின்னதாக இருக்குது பார்க்குறதுக்கு, பல்லு சேர்ந்துட்டுங்கிறீங்க.
ஆ
சரி, எவ்வளோக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
ஆ எட்டு ரூபாய்க்கு கொடுக்கணும்.
எட்டு ரூபா.
ஆ,
எட்டு ரூபாய்க்கு. நீங்கள் சம்சாரியா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆ,
வேறு எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
வேறு எந்த சந்தைக்கு தான் வருவேன்.
இது மட்டும் தான் வருவீங்க. சரி, மற்ற சந்தையெல்லாம் தூரம் என்ன?
ஆ,
சரி, ஓகே. இங்கே ஒரு அழகான செம்மறி கிடா, நல்ல ஒயிட் கலரில் இருக்குது. எவ்வளோ கொடுக்கலாம் இது? எவ்வளோ? பதினஞ்சு. பதிமூணுனா கொடுத்துடலாம். சரி, ஓகே. பதிமூணுனா கொடுத்துடலாங்காரு. கிடா நல்லா பெருசாக இருக்குது. முக்கூடல் ஆட்டுச்சந்தை இது வெள்ளிக்கிழமை தோறும் நடக்கும். இந்த சைடில் இருந்து அந்த கடைசி வரைக்கும் கூட்டம்தான். இது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது கம்பேரிசன் பண்ணும்போது வள்ளியூர் சந்தையை கம்பேரிசன் பண்ணும்போது இதில் ஒரு முக்கால் வாசி இருக்கும் வள்ளியூர் சந்தையை விட. ஆமாம், அந்த மாதிரி பெரிய சந்தை தான் இது. பரவாயில்ல. நிறைய ஆட்கள் ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து வியாபாரிகள், பொதுமக்கள், வாங்குறவங்க, விற்கிறவங்க எல்லாருமே அதிகமாக வந்திருக்காங்கன்னு தான் அர்த்தம். ரெண்டு செம்மறி ஆடு. கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி.
ஆ,
இது எத்தனை மாத குட்டி?
இது ஆறு ஏழு மாதம் ஆகுது.
ஏழு மாதம் இருக்கும்.
ஆ,
நீங்கள் எந்த ஊர்? உங்களுக்கு எந்த ஊர்?
ஏன் கலியங்குளம்.
அப்படியா? விலை இதுக்கு வரை யார் கேட்டு வந்தாங்களா?
இல்லை இல்லை, நான் வாங்கியிருக்கேன்.
கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
அப்படியா? லாபமாக இருக்கா? எவ்வளோ சொன்னாங்க?
இது ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா சொன்னாங்களா? நீங்கள் எவ்வளோக்கு முடி?
ஆ, இல்லை வாங்கியிருக்குது.
சரி, அவங்க சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க எட்டு ரூபா எட்டாயிரம் சொன்னாங்க.
எட்டரை எட்டு ஐநூறு சொன்னாங்க.
ஆ,
ஏழரைக்கு முடிச்சிருக்கீங்க ஒரு குட்டி, ரெண்டு சேர்த்து பதினஞ்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
வார செவ்வாய்.
திங்கள் செவ்வாயில்.
ஆமாம்.
சரி, ஓகே. இந்த பக்கம் கோழி சந்தை நடக்குது. கோழி சந்தை ஒரு சின்ன ஒரு இதுதான், அதாவது ஆட்டு சந்தையினுடைய ஒரு ஓரத்தில் கோழி சந்தை நடக்குது. இது வந்து ஜோடி ஆயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு சில கோழிகள் வந்து முட்டையோடு இருக்குது அப்படிங்கிறதையும் சொன்னார். கோழி நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பெரிய கோழியும் இருக்குது, சின்ன கோழியும் இருக்குது. அது ஒன்று ரெண்டு சேவல் கூட இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்குள்ள சேவல் இதுவுமே ஆயிரம் தான், அந்த இதுவுமே ஆயிரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது ஐநூறுரூவாய்க்கு இந்த சேவல். ஏன்னா ஐநூறுரூவாய்க்கு சேவல், ஆயிரம் ரூபாய்க்கு சேவல். ஆயிரம் ரூபாய்க்கு நான் உள்ள சேவல் நல்லா பெருசாக இருக்குது. நாட்டு சேவல் மூணு கிலோ கறி மதிப்புக்கு மூணு கிலோ இருக்குங்காரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பெரிய பெரிய வான்கோழி. இதெல்லாம் எத்தனை மாதம் இருக்கும் அப்படின்னு தெரியலை. அண்ணே, இதெல்லாம் வந்து எத்தனை மாதம் வான்கோழி?
இது ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க.
ஆறு மாதம். எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
மூன்றரை கிலோ இருக்கும் ஒரு கோழி.
மூன்றரை கிலோ. இது சோடியாக கொடுக்குறீங்களா தனியாக கொடுக்குறீங்களா?
எப்படி வேணாலும் தரோம், ஒன்று கேட்டாலும் தரோம்.
எப்படி வேணாலும். ஒரு வான்கோழி எவ்வளோ வருது?
ஒன்று ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வரும்.
ஆயிரத்தி இரநூத்தம்பது.
இரநூத்தம்பது.
இதில் ஆணு பொண்ணு ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்கு.
ஆ, எது வேணாலும் ஒரே விலை தான்.
ரெண்டுமே ஒரே விலை தானா? இது முட்டை விடுற பருவத்தில் இருக்கா எப்படி?
முட்டை தான்.
எவ்வளோ நாளில் விடும்?
இன்னும் ஒரு மாதம் ஆகணும்.
இன்னும் ஒரு மாசத்துல முட்டை இடும்.
ம்,
சூப்பர். வான்கோழி நல்ல பெரிய வான்கோழி. அதுக்கப்புறம் சின்ன சைஸில் வான்கோழி. அதுக்கப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி. அப்புறம் இந்த சைடில் நாட்டு வாத்து. நாட்டு வாத்து ஜோடி எவ்வளோ?
ஐநூற்றம்பது ரூபா.
ஐநூற்றி ஐம்பது ரூபா. இது கிண்ணி கோழி தானே?
கின்னி கோழி வான்கோழி இருக்குது, ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்கு. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி இருக்குது, வான்கோழியில் சின்னது இருக்குது. சின்ன வான்கோழி எவ்வளோ வருது?
எது வான்கோழியா?
ஆ, அறநூற்றம்பது ஜோடி அறநூற்றம்பது.
அறநூற்றம்பது ரூபா ஜோடி.
சின்ன. அப்புறம் கிண்ணி கோழி, சின்ன கிண்ணி கோழி நானூற்றம்பது ரூபா.
கின்னி கோழி நானூற்றம்பது ரூபா வரும்.
சூப்பர். இது கூட நம்ம அங்கே வாங்கிக்கலாம் இந்த சந்தையில். அப்புறம் இந்த கோழி குஞ்சுலாம் எவ்வளோ வருது?
அது ஜோடி அறநூறுவா வரும்.
ஜோடி அறநூறுவா. என்ன ரகமான கோழி குஞ்சு?
அது அசில் கிராஸ்ன்னுவாங்க.
அசில் கிராஸு. இந்த பக்கம் உள்ளது சோனாலி போண்டா.
அது போண்டா கோழி. போண்டாலி போண்டா போண்டா இரநூத்தம்பது ரூபா ஜோடி.
போண்டா எவ்வளோ வருது? ஜோடி ஜோடி இரநூத்தம்பது ரூபா. போண்டா கோழி குஞ்சு. சூப்பர்.
ஒரு அழகான செம்மறி கடா.
ஆ
கடா பார்த்தீங்கன்னா நல்லா க சைஸு நல்லா பெருசாக இருக்குது, கொம்பெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. இது வந்து எத்தனை பல்லு போட்ட கடா?
நாலு பல்லுகள்.
நாலு பல்லு போட்டிருக்கு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் இங்கே பாப்பாங்குளம், பாப்பாங்குளம் பக்கம்.
அப்படியா, வியாபாரியா?
ஆமாம்,
சரி, இது எத்தனை கிலோ கறி மதிப்புக்கு எவ்வளோ இருக்கும்?
இருபத்தி ரெண்டு கிலோ வரும்.
இருபத்தஞ்சி கிலோ.
ஆ
சூப்பராக இருக்குது. இருபத்தஞ்சி கிலோ. கடைசி எவ்வளோக்கு வந்தால் கொடுக்கலாம்?
அதாவது இருபது ரூபானா கொடுக்கலாம்.
இருபது ரூபானா கொடுக்கலாம். இது இது வந்து எதுக்கு ஆகும்? இது வந்து
இது வளர்ப்புக்கு ஆகும்,
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்கு அப்புறம் ஆடு சேர்க்கறதுக்கு எல்லாத்துக்குமே ஆகும்.
அதுக்கு எல்லாத்துக்கும் ஆகும். ஆமாம், பக்கரி பக்கரி பக்கரிக்கு ஆகும்.
கடா நல்லா தெளிவாக வளர்த்துருக்காங்க. ஆ
பக்கரி பண்ணலாம், பக்கரி கொடுக்கலாம் பக்கரிக்கு.
பக்ரீத்து ஆ பக்ரீத்துக்கு கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம் ஆமாம். ஆ
ஆடு வல் வந்து நல்ல நீளமாக இருக்குது. இது என்ன ரகமான ஆடு?
இது நம்ம பொட்டுக்குட்டி, எட்டியாபுரம் பொட்டுக்குட்டி.
எட்டயாபுரம் பொட்டுக்குட்டி. எட்டயாபுரம் பொட்டுக்குட்டி பாருங்க, நல்ல ஜம்முன்னு இருக்கு. கடா பாஞ்சிக்கிட்டு தான் நிற்கிது பாருங்க. வெள்ளாட்டங்குட்டி. எந்த ஊர்ல இருந்து வரீங்க சிஸ்டர்?
எங்களுக்கு அம்பாசமுத்திரம் கோயிலுக்கு வேண்டிருக்க கிராமம்.
அம்பாசமுத்திரம்.
ஆமாம்,
இது வந்து எதுக்காண்டி குட்டி பிடிச்சிருக்கீங்க கடா?
கோயிலுக்கு கோயிலுக்கு கோயில் கொடுக்க ஆமாம்
கோயிலுக்கு. சரி, ஓகே. இது வந்து கிடா தானே?
ஆமாம், கிடா குட்டி.
எத்தனை மாசம் இருக்கும் இது கடா?
இது என்ன ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கும்.
நாலு மாசம் இருக்கும். கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
ஃபங்க்ஷன் வந்து அடுத்த வருஷம் சித்திரை மாதம் தான்.
அடுத்த அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம்
அது வரைக்கும் என்ன பண்ணுவீங்க?
வளர்ப்போம், வீட்டில் வளர்ப்போம்.
வீட்டில் போட்டு வளர்ப்பீங்க.
ஆமாம்.
ஏற்கனவே குட்டி இருக்கா அவங்கள்ட்ட?
ஆ, எங்கள் வீட்டில் பற்றி இருபது ஆடு இருக்குது.
சரி, சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
இது ஆறு ரூபா சொன்னாங்க, நாங்கள் நாலு எழுநூறு முடிச்சிருக்கோம்.
ஆறு ரூபா. ஆறு ரூபா சொன்ன குட்டியை வந்து நாலு எழுநூறுக்கு முடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறுரூவா கம்மி பண்ணி முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு சந்தையினுடைய விலைவாசி எப்படி இருக்கு?
கிடா குட்டி எல்லாமே ரேட்டு அதிகமாக தான் இருக்குது இன்னைக்கு.
கிடா குட்டி எல்லாமே ரேட் அதிகம். வீட்டில் எத்தனை குட்டி இருக்கு?
இருபது குட்டி இருக்குது எங்கள் வீட்டில்.
இருபது குட்டி. எல்லாமே வெள்ளாடுகளா?
வெள்ளாடு தான், கொட்டாடு.
அதை வளர்க்குற முறை எப்படி? நீங்க வந்து அதை மேய்ச்சல் கொண்டு போய், மேய்ச்சலுக்கு யார் கொண்டு போவா?
மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம். எங்கள் அம்மா.
அம்மா கொண்டு போவாங்க. சரி, ஓகே. குட்டி நல்லா இருக்கு. எதுக்கு ஒரு குட்டி பிடிச்சிருக்கீங்க?
எங்கள் வீட்டில் க ஆடு இருக்குன்னா எல்லாமே கலர் கலராக இருக்குது, சுத்த கருப்பு குட்டி இல்லை.
கலரா இருக்கு.
ஆமாம், சுத்த கருப்பானு பிடிச்சிருக்கோம்.
இது வந்து உங்களுக்கு சுத்த கருப்பு வேணுங்கிறதுக்காண்டி பிடிச்சிருக்கீங்க.
மனசுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கோம்.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.
கன்னியாடு செனையாடா இது?
சனியாடு
ஆ, செனையாடு.
ஏழு ஒரு வாரத்துக்கு ஏழு
ஓகே. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஐயா வெள்ளாங்குடி
வெள்ளாங்குடி. இது கன்னி ஆடு ஏன்னா?
கன்னியாடு
ஆ சரி. பல் சேர்ந்துட்டா?
ஐயா படிச்சாந்துருக்கோம் படிச்சாந்து ஐயா ஐயா ரொம்ப கேட்க நான்.
பல் சேர்ந்தது. எவ்வளோக்கு கொடுக்கலான்னு இருக்கீங்க?
பத்தரை சொல்றீங்க, ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஒன்பது கேட்க கொடுக்கல.
ஒம்பதுனா கொடுத்துடலாம், ஒம்பது அரைனா கொடுத்துடலாம். அவர் பத்தரை சொன்னார், ஒம்பதரைனா கொடுத்துடலாங்க. ஒரு அருமையான ஒரு சுத்த கருப்பு கடா. எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு கேட்போமா? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கீழப்பப்பக்கோட்டிலேருந்து வரோம்.
இந்த ஆடு எதுக்கு பிடிச்சிருக்கீங்க இப்போ?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடைக்கு. எப்போ வருது கோயில் கொடை?
இந்த வெள்ளி கால்நாட்டு, அடுத்த வெள்ளி கோயில் கொடை.
அடுத்த வெள்ளி. சரி, இது எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
பதினஞ்சு
பதினஞ்சு ரூபா. எவ்வளோ விலை பேசி முடிச்சிங்க?
பதினெட்டு பதினெட்டு சொல்லி பதினஞ்சு பேசி முடிச்சிருக்கு.
பதினெட்டு சொல்லி பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க, மூணு ரூபா கம்மி பண்ணி.
ஆமாம் ஆமாம்,
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
இருபது கிலோ இருக்கும். தோல் ரேட்டில் போட்டால் இருபது கிலோ இருக்கும் முடியும்.
ஆ, கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
இருபது கிலோ இருக்கும்.
இருபது கிலோ பக்கம் இருக்கும். அதாவது இருபது கிலோ பக்கம் இருக்குங்காரு. அதாவது சுத்த கருப்பு. இன்னைக்கு விலைவாசி சந்தையில் எப்படி இருக்கு?
பயங்கரமான ரேட்டு.
பயங்கரமான ரேட்டு. அதாவது இப்போ நீங்கள் அதிகமாக கொடுத்து தான் வாங்கியிருக்கீங்க, அப்படி தானே? சரி, ரைட், ஓகே. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா எட்டயபுரத்து பொட்டுக்குட்டி. இதெல்லாம் வந்து ஆறு ஏழு எட்டு அந்த ரேஞ்சில் இருக்குது. இதெல்லாம் அதாவது குட்டி நல்ல தெளிவாக இருக்குது, சூப்பராக இருக்குது குட்டி. இது வந்து காய்கறி சந்தை நடக்கக்கூடிய இடம் போல் இருக்குது. அதனால் அந்த ஓடெல்லாம் போட்டு ரூம் மாதிரி சின்ன சின்ன ரூம் மாதிரி கட்டி இருக்காங்க. நம்ம வந்து அந்த சைடாக போனால் உள்ளே போயிட்டு வர முடியல, சரியான கூட்டமாக இருக்குது. அதனால் நம்ம இந்த பின் வழியாட்டு அந்த பக்கம் போயிடுவோம். இந்த பாருங்க, எல்லோரும் இப்படி கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க.
சரிதான். நீ
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கியா? நான் ரொம்ப நாளா நானும் உங்களை தேடிக்கிட்டே தள்ளிக்கிட்டே.
ஆ, தேடிட்டே இருந்தீங்களோ? இது வந்து சந்தைக்கு உள்ளே போகக்கூடிய பகுதி இது. அதுக்கப்புறம் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து உங்களுக்கு இந்த லுங்கி வியாபாரிகள் எல்லாம் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் ரோடு இது, அதாவது முக்கூடல் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து அப்படி இறங்கி கொஞ்சம் இப்படி இப்படி வந்தோம்னா சந்தை.
களியங்குளம். சேவல் எண்ணூறு.
எண்ணூறு.
ஆ,
சேவலை வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோவா?
ஆ,
எடை போட்டு எடை போட்டு பார்த்தீங்களா?
ஆமாம், எடப்பட்டு தான் வாங்கியிருக்கேன்.
இது வந்து கிலோ அப்போ நானூறுரூவாய்க்கு முடிச்சிருக்கீங்க உயிர் எடைக்கு.
ஆமாம் ஆமாம்.
எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க தம்பி?
இது வந்து கோயிலுக்கு.
கோயிலுக்கு.
ஆ
இதுக்கு முன்னாடி சேவல் பிடிச்சிருக்கீங்களா?
ஆ, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கீங்க. இதில் வந்து ரெண்டு கிலோன்னா அப்போ கறி மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
அது மட்டும்னா ஒரு ஒன்றே முக்கால் ஒன்றே முக்கால் கிலோ வரும்.
ஒரு ஒன்றரை கிலோ வருமா? ஒன்றே முக்கால் வரும்.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம்.
கால் கிலோ கழிஞ்சிரும், அப்படி தானே? சரி, ஓகே.
சரி.
மூணு செம்மறி குட்டி இருக்குது. தம்பி, அதுக்கப்புறம் அந்த அண்ணன் எல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஆளுக்கு ஒரு குட்டியாட்டு. குட்டி என்ன குட்டி தம்பி இதெல்லாம்? பொன்மரியா கடாமரியா?
இது கிடா மாதிரி தான் மூணுமே.
மூணுமே கடாமரி.
கிடா மாதிரி தான். ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாதம் இருக்கும்?
இது என்ன, இது இது இருக்கிறதுலே இதுதான் சின்ன குட்டி.
ஆ
இது அஞ்சு அஞ்சு ரூபா சொன்னாங்க. இது
சரி, இது இந்த மூணு வந்து எவ்வளோக்கு பிடிச்சிங்க?
இது இந்த சின்ன கடை வந்து அஞ்சு ரூபாய்க்கு பிடிச்சோம்.
சின்னது அஞ்சு ரூபா இந்த சின்னது.
ஆ ஆமாம். இது வந்து எட்டு ரூபா சொன்னாங்க.
சரி, இது எட்டு ரூபா, அது ஆறு ரூபா.
ஆமாம். அது ஆறு ரூபா சொன்னாங்க. ஆமாம்.
மொத்தம் சேர்த்து எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
மூணு சேர்த்து அதே ரேட்டு சொன்ன ரேட்டுக்கே கொடுத்துட்டோம் நாங்கள்.
சொன்ன ரேட்டுக்கே வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அதே ரேட்டுக்கே வாங்கி.
எதுக்காக வண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் கூட இருக்குது செவ்வாய்க்கிழமை.
கோயில் கூட செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு வந்து சந்தையினுடைய நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது, பரவாயில்லாம இருக்குது.
பரவாயில்லாம இருக்கு இருக்குன்னு கேட்டேன்.
ஆமாம், இப்போ விலைவாசி அதிகமாக தான் இருக்குது இந்த மாதம்.
அதிகமாக தான் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்
அது கோயில் கூடங்கிறதுனால கொடுத்து இப்போ வாங்கிட்டீங்க.
ஆமாம், வாங்கி தான் ஆகணும்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க நீங்க?
நாங்கள் இந்த ஊர் தான், முக்கூடல் தான். எங்களுக்கு சொந்த ஊர் முக்கூடல் தான்.
ஓ, சொந்த ஊரே தானா?
இதுதான். ஆமாம்.
ஆடு ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பிடிச்சிருக்கியா தம்பி?
பிடிச்சோம், பிடிச்சி வீட்டில் இன்னைக்கு அஞ்சு கடை இருக்குது.
பிடிச்சி உனக்கு அனுபவம் இருக்கு அப்போ.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி. செம்மறி ஆடு, அழகான செம்மறி ஆடு, செங்குட்டி. அதுக்கப்புறம் ஒரு சேவல் ஒன்று வச்சுருக்காங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
களியங்குளம்.
குட்டி குட்டி வந்து கிடாமரியா பொன்மரியா?
கிடாமரி.
கிடாமரி. எவ்வளோ சொன்னாங்க சந்தையில்?
இது ஆறு ஐநூறு சொன்னாங்க.
ஆறு ஐநூறு சொன்னது. எவ்வளோக்கு முடிச்சிங்க?
அஞ்சு இரநூறு.
அஞ்சு இரநூறுக்கு. எதுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. எப்போ வருது கோயில் ஃபங்க்ஷன்?
வர செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. இந்த சேவல் எவ்வளோக்கு வாங்கினீங்க?
ஆறு அறநூற்றம்பது.
ஆ, அறுநூத்தம்பதா?
அறநூற்றம்பது.
இது எடை போட்டு வாங்கினதா இல்லை அப்படியே குத்து மதிப்பாக வாங்கினதா?
இல்லை, குத்து மதிப்பாக தான்.
குத்து மதிப்பாக வாங்கினது தான். சேவல் எதுக்காண்டி வாங்கியிருக்கீங்க?
இந்த கோயிலுக்கு தான்.
சேவலுமே கோயிலுக்கு தான். இன்னைக்கு சந்தையினுடைய விலை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
மிக அதிகமாக தான் இருக்குது.
இன்னைக்கு வந்து விலை அதிகம்னு தம்பி சொல்றாங்க. தம்பி எந்த ஊர்ல இருந்து வர?
சுப்பிரமணியபுரம்.
அப்படியா? இது வந்து கிடாவா புட்டையா?
கடா.
கிடா. எதுக்காண்டி வாங்கிட்டு போற?
கோயிலுக்காண்டி.
கோயிலுக்கு. சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சு ரூபா. எவ்வளோக்கு முடிச்சிங்க?
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு.
பன்னெண்டாயிரம் ரூபா. எத்தனை பல்லு போட்டிருக்கு இது?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஆமாம்.
இதுல கறி மதிப்புன்னு பார்த்தா எவ்வளோ இருக்கும்?
பதினாலு கிலோ இருக்கும்.
பதினாலு கிலோ இருக்கும். இன்னைக்கு சந்தையினுடைய விலைவாசி எப்படி இருக்கு? இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலா இருக்கு.
கூடுதலாக இருக்கு.
இன்னைக்கு கம்மியா இருக்கு. சூப்பர். அப்ப லாபம் தான். கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
இன்னைக்கு.
இன்னைக்கு தானா? அதனால அவசரமா வந்து பிடிச்சிருக்கீங்க. சரி, ஓகே, நன்றி. இந்த ரெண்டு குட்டியும் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. ஐயா வந்து பத்து ரூபாய்க்கு முடிச்சுட்டு வந்திருக்காரு ரெண்டு குட்டியும். கிடா குட்டி. மணி ஒம்பது மணி ஆச்சு. சந்தையினுடைய க்ரௌடு வந்து குறையவே இல்லை. நிறைய கூட்டம் அப்படியே தான் இருக்குது. இந்த சந்தை வந்து கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு தான் முடியும் போல இருக்குது. ஒம்பது மணிக்கே இவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்க.
இந்த ரோடு ஃபுல்லாக ஆட்கள் தான். அஞ்சு முந்நூறு. கிடாவா பொன்மரியா? கிடா அஞ்சு முந்நூறுக்கு முடிச்சிருக்காங்க. பொட்டுக்கிடா, ஒரு அழகான பொட்டுக்கிடா, நல்ல சைஸு, நல்ல பெரிய சைஸாக இருக்கு. அண்ணன்ட்ட கேட்போம், எந்த எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
அரிநாயபுரம், வடக்கு அரிநாயபுரம்.
அப்படியா? இந்த பொட்டுக்கிடா வந்து பல் போட்டதா? பல்
பல் பல் போட்டது.
பல்லு போட்டது
பல் போட்டது. எத்தனை பல்லு?
நாலு நாலு பல் போட்டது.
நாலு பல் போட்டிருக்கு. இதுல கறி மதிப்புக்கு எவ்வளோ வரும்?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ. சந்தையில் எவ்வளோ சொன்னாங்க கடைசியாக? நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்க?
இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க. இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சு ரூபா.
ஆமாம்
ஆ, இருபத்தஞ்சு ரூபா சொன்னதை பதினஞ்சு ரூபா
ஆமாம், பதினஞ்சு ரூபா.
ஆமாம்,
கொடுத்துருக்கீங்க. சரி, இது என்ன யூஸ்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு கோயிலுக்கு படப்புக்கு.
கோயில் படப்பு
கோயில் ஃபங்க்ஷன் எப்போ வருது?
ஆமாம், அன்னைக்கு இன்னைக்கு.
இப்போ கோயில்.
இன்னைக்கு தானா?
ஆமாம்
ஆமாம், இப்போ தான்
சரி, ஓகே. இப்போ உங்களுக்கு இன்னைக்கு சந்தையினுடைய விலைவாசி எப்படி இருக்கு? இன்னைக்கு
சார்,
இன்னைக்கு கிராக்கி தான்
கிராக்கி தான் அதிகமாக தான் இருக்கு.
அதிகமாக தான் இருக்கு.
சரி, ஓகே. அப்போ இது வந்து உங்களுக்கு லாபமா எப்படி?
லாபம் தான், லாபம் தான்,
இது பரவாயில்ல, லாபம் தான்.
இது உங்களுக்கு லாபம். ஆனால் விலைவாசி இன்னைக்கு சந்தையினுடைய விலைவாசி கூடுதலாக இருக்கு.
பரவாயில்ல.
உங்க ஊர்ல இருந்து முக்கூடல் சந்தை எவ்வளோ தூரம்?
மூணு கிலோமீட்ரு.
மூணு கிலோமீட்ரு. Right, okay. கடா நல்லா சூப்பராக இருக்கு. கொம்பை விட்டா அடிச்சிருமோ?
ஆமாம் ஆமாம், அடிச்சிடும்.
கையில்
ஆ பாருங்க, கொம்பை பாருங்க, நல்ல பெரிய சைஸ் கொம்பு. கடா நல்ல பயங்கரமாக இருக்கு. பொட்டு ஆடு, நல்ல கருப்பு ஆடு. எவ்வளோ தம்பி, எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சங்கந்திரத்துலேருந்து வரேன்.
அப்படியா?
ஆ
இது வந்து செனை ஆடா இல்லை எப்படி?
செ சென்னை ஆடு கிடையாது.
செனை இல்லை.
ஆ, சென்னை இல்லை.
இது என்ன ஆடு? இது வெள்ளாடு.
இது என்ன ஆடுப்பா? என்ன?
ஆ, வெள்ளாடு.
ஆ
இது எத்தனை குட்டி போடும்? இது ரெண்டு குட்டி.
ஏ ரெண்டு குட்டி போடும். ஆ
எதுக்கா வண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது வா வளர்க்கக்கு தான்.
வளர்க்குறதுக்கு. வளர்த்து குட்டியை விற்பீங்களோ?
ஆமாம், குட்டியை விற்றுருவோம்.
ஏற்கனவே ஆடு இருக்கா உங்கள்கிட்ட?
இருக்கு இருக்கு, நிறைய ஆடு.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ப பத்தாடு பத்தாடு இருக்கு.
பத்து ஆடு. அதோடு சேர்த்து இதையும் வளர்ப்பீங்க.
ஆமாம்.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா இல்லை தீனி வீட்டிலே கொடுப்பீங்களா?
இல்லை, மேய்ச்சல் தான், மேய்ச்சல் மேய்ச்சலுக்கு தான்.
மேய்ச்சல் கொண்டு போய் தான் வளர்ப்பீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் குட்டிகளை வந்து எந்த வீட்டில் ஆட்கள் வருமா இல்லை சந்தையில் கொண்டு கொடுப்பீங்களா?
சந்தையில் தான், சந்தைக்கு சந்தைக்கு தான்.
இதே சந்தைக்கு தானா?
ஆமாம்.
உங்களுக்கு இந்த சந்தைக்கு உங்கள் ஊருக்கு எவ்வளோ தூரம்?
ஒரு மூணு கிலோமீட்டர் வரும்.
மூணு கிலோமீட்டர் வரும்.
ஆமாம்.
சரி, உங்களுக்கு அப்போ அந்த ஆட்டினுடைய அனுபவங்கள்லாம் இருக்குது, அப்படி தானே?
ஆ இருக்கு.
சரி தம்பி, நன்றி.
சரி.
செம்மறி ஆடு சூப்பராக இருக்குது. ஐயா எந்த ஊர்லேருந்து வரீங்க?
வல்லாக்கால் புதுக்குடி.
கடா பல் போட்டதா?
பல் போடலை.
பல் போடலை.
ஆமாம், பதினொன்று ரூபா சொன்னாங்க.
எத்தனை எவ்வளோ சொன்னாங்க?
பதினொன்று சொன்னேன்.
பதினொன்று சொன்னாங்க.
ஆமாம்
இல்லை, நீங்கள் விற்கிறதுக்கு வேண்டி வந்திருக்கீங்களா?
ஆமாம், பதினொன்று சொன்னேன். பத்துக்கு முடிஞ்சிருக்கு.
ஆ சரி. ஆ பத்துக்கு கொடுத்துட்டீங்க.
பத்துக்கு முடிஞ்சிருக்கு. ஆமாம்,
யார் வாங்கியிருக்கா? ஐயா வாங்கியிருக்காங்க.
ஐயா வாங்கியிருக்கான்.
சரி, பத்து ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. இது வந்து எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது பதினஞ்சு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ இருக்கும். நீங்கள் வியாபாரி தானா?
வியாபாரம்.
சரி, ரைட்டு.
கறி சாப்பாடு காலையிலே நடக்குது. மணி இன்னும் எட்டு கூட ஆகலை. ஒரு சில பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க கறி சாப்பாடு. ஐயா உங்களுக்கு எந்த ஊர்?
எனக்கு வீரநல்லூர்.
அப்படியா?
ஆ
காலையிலே கறி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஆமாம், காலைல சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல. சந்தைக்கு வந்தால் கறி சாப்பிடுவோம் நாங்கள்.
ஆ அப்படியா?
ஆமாம், சந்தைக்கு வந்தால்
சந்தைக்கு வந்தா இங்கே எதுக்காண்டி வந்திருக்கீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு சாப்பிட்றதுக்கும் வருவோம், கோழி வாங்கவும் வருவோம்.
ஆ கோழி வாங்குறதுக்கு வருவீங்க.
ஆமாம், இன்னைக்கு வந்து சாப்பிட்றதுக்கே வந்திருக்கேன் நான்.
இன்னைக்கு வந்து கோழி வாங்குறதுக்காண்டி வந்திருக்கீங்க, சாப்பிட்றதுக்குன்னே வந்திருக்கீங்க.
ஆமாம், சாப்பாடு நல்லாயிருக்கும்.
சாப்பாடு நல்லா இருக்குங்க சந்தை சாப்பாடுனா.
ஆமாம்,
எவ்வளோ வாங்குவாங்க?
நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேஞ்சில்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இங்கே என்னெல்லாம் நல்லா இருக்கும்?
இங்கே வந்து கறி குழம்பு, அப்புறம் வந்து இது ரத்த பொரி, இந்த இருக்குல்ல ரத்த குழம்பு, இந்த ரெண்டும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ சரி, ஓகே, நன்றி. தடப்படலாம் அடக்க பாருங்க. கறி சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது இங்கே வந்து சந்தைக்கு வந்து அந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாமே ஆவி பறக்குது. நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடுவோம், ஆனால் இங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்றாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.